ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. கரை செய்மா கடல் கிடந்தவன் கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த, அரை செய் மேகலை அலர்மகள் அவளோடும் அமர்ந்தனல் இமயத்து, வரை செய் மாக்களிறு இளவெதிர் வளர்முளை அலைமிகு தேன் தோய்த்து, பிரசவாரி தன் கிளம்பிடிக்கு அருள் செய்யும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. கரை செய் மாக்கடல் கிடந்தவன் கனைகழல் அமரர்கள் தொழுது ஏத்த, அரைசை மேகலை அலர்மகள் அவளுடும் அமர்ந்த நல் இமயத்து, வரைசை மாக்களிறு இளவெதிர் வளர்முலை அலைமிகு தேன் தோய்த்து, பிரசவாரி தன் இளம்பிடிக்கு அருள் செய்யும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. கரை செய் மாக்கடல் கிடந்தவன் கனைகழல் அமரர்கள் தொழுது ஏத்த, அமரர்கள் தொழுது ஏத்தும்படியான திருவடிகளை உடையவன் அரைசை மேகலை அலர்மகள் அவளோடும் கரைசை மா கிடந்தவன். அரைசை மேகலை இடுப்பில் மணிமேகலை மேகலை அணிந்திருக்கிற அலர் மகள் அவளோடும், அலர்மகள் லக்ஷ்மியை சொல்கிறார். தாமரை மலரில் இருப்பவள் லக்ஷ்மி. அலர்மகள் அவளோடும் பிராட்டியோடும் கரை செய் மா கடல் கிடந்தவன் அமர்ந்த நல் இமயத்து, இவ்வாறு இருக்கிற நல்ல இமயத்துள் கரை செய் மாக்கடல் கரைகளால் சூழப்பட்ட கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமான் அவன் எப்படி இருக்கான்? அவனுடைய கனைகடல் அமரர்கள் தொழுதேத்த, அவனுடைய திருவடிகளை அமரர்கள் தொழுது தொழுதேத்தும்படியாக இருக்கிறான். அதே சமயத்தில் அரைசை மேகலை அலர்மகள் அவளோடும் அவன் லக்ஷ்மி பிராட்டியுடன் இருக்கிறான். அரைசை மேகலைன்னா இடுப்பில் அணிந்த மேகலையோடு தாமரை மலரில் பிறந்த லக்ஷ்மி பிராட்டியுடன் கரை செய் மாக்கடல் கிடந்தவன், இந்த மாதிரியான கரை சூழ்ந்த கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற பெருமான் அமர்ந்த நல் இமயத்து, நல்லா இந்த இமயமலையில் அவன் எழுந்தருளியிருக்கிற இமயமலையிலே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ ஊரை பற்றி சொல்கிறார். வரைசை மாக்களிறு இளவதிர் வளர் முலை அலைமிகு தேன் தோய்த்து பிரசவாரி தன் கிளம்பிடிக்கு அருள் செய்யும் பிரிதி. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு ஆண் யானை அது என்ன பண்ணுறது, இந்த இளம் மூங்கில்களெல்லாம் உடைக்கிறது. உடைச்சி அந்த அது ஒரு ஸ்பூன் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது ஸ்பூன் மாதிரி இருக்குது. அந்த இளம் மூங்கில்களை இந்த மலையில் இருக்கிற சில இடத்துலலாம் தேன் சேர்ந்துருக்கும். மலைத்தேன் வந்து சின்ன குட்டையாக சேர்ந்துருக்கும். அதில் தோய்ச்சி அந்த தேனை தோய்ச்சி தன் இளம்பிடிக்கு தன்னுடைய தன்னை விட இளைய பெண் யானைக்கு இந்த மூங்கிலை ஊட்டுறது கொடுக்கும். அது மாதிரி தான் இருக்கிற பிரீதி. இது எப்படி இருக்கான்னு பாருங்கள். இந்த பேக்ரவுண்டோட இந்த பாசுரம் இந்த போர்ஷனை படிக்கலாம். வரைசை மாக்களிறு, வரைசைனா மலையை போன்ற பெரிய யான் யானை, அதான் வரைசை மாக்களிறு இள எதிர் வளர் முலை. எதிர்னா மூங்கில், இளமையான மூங்கில் மரங்கள், அதில் முளை, அதில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற முளை போர்ஷன் புரியுது, அது ஸ்பூன் மாதிரி இருக்கும். இளையதிர் வளர் முளை, அதை அலைமிகு தேன் தோய்த்து, அந்த தேன் குட்டை இருக்குது. தேன் குட்டைன்னா மலை தேன்கள்லாம் மேலேருந்து தேன் சொட்டிகிட்டே இருக்கும், கீழே சின்ன குட்டையாக தேர்ந்து இருக்கும், அதில் துவைக்கிறது. அலைமிகு தேன் தோய்த்து பிரசவாரி, பிரசவாரின்னா அந்த தேன் வெள்ளத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தேன் ஒழுகிறது இல்லை, அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஸ்பூ எடுத்து கொடுக்குறது அந்த பிரசவாரி. வாரின்னா மழை, பிரசவ வாரின்னா தேன் மழை. அந்த பிரசவாரி தன் இளம்பிடிக்கு அருள் செய்யும், தன்னை விட இளையவளான பெண் யானைக்கு அருள் செய்யும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. இந்த கற்பனையோடு படித்தாலும் இப்போ பாசுர இந்த போர்ஷனை படித்தா உங்களுக்கு நல்லா அர்த்தம் புரிஞ்சிடும். வரைசை மாக்களிறு இளவெதிர் வளர் முளை அலைமிகு தேன் தோய்த்து பிரசவாரி தன் இளம்பிடிக்கு அருள் செய்யும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை முழுசாக ஒருத்தர் படிச்சு விடலாம். கரை செய் மாக்கடல் கிடந்தவன் கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த அரை செய் மேகலை அலர்மகள் அவளுடும் அமர்ந்த நல் இமயத்து. பறை செய் மாக்களிறு இள எதிர் வளர்முலை அலைமிகு தேன் தோய்த்து பிரசவாரி தன் இளம்பிடிக்கு அருள் செய்யும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. இந்த மூணாவது வரியில் வரை செய் மா களிறு இளஎதிர் களிரீளான்னு போட்டிருக்கு. களிறு இளஎதிர் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. இள ரிள போகிறோம் ரீள போட்டிருக்கு. களிறு இள எதிர்வளர் முலை அலைமிகுதேன் தோய்த்து பிரசவாரி தன் இளம் பிடிக்கு அருள் செய்யும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.